ஏப்பா எலிக்கு என்ன மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த எலி அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அது எவ்வளோ அருமையாக குறைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள்.
எங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், மீந்து போன கல்லை மேலேருந்து இறக்குறதுக்கு எவ்வளோ அருமையாக ஒரு சறுக்கு மரம் மாதிரி இருக்க அந்த டைப்பில் சூப்பராக செங்கல்ல வச்சு விட்றாங்க. அருமையாக இறக்கி விடுது.
நீங்கள் சவுலை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சவுல் வளைஞ்சிச்சுன்னா இவர் யூஸ் பண்ணுற இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி நேராக்கிக்கலாங்க. பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக அந்த சவுலை மடக்கிறாரு, நேராக்குறாரு. பயங்கரமாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், கோழிகளுக்கு தண்ணி கொடுக்கறதுக்காக இவங்க ரெடி பண்ணியிருக்க அந்த செட்டப்பு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக பிவிசி பைப்பில் 1 இன்ச்சு கேப்பில் கட் பண்ணி விட்டு சூப்பராக வந்து கோழிகள். இந்த வீடியோவில் பாருங்கள், வீட்டு மாடியில் இந்த மாதிரி பில்லர் செட்டப்பில் இந்த டிசைன்லாம் போட்டிருப்பாங்க. அது எவ்வளோ அருமையாக ஒரு சின்ன பிவிசி யூஸ் பண்ணி சூப்பராக வந்து இந்த டிசைனை ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக். செம்மையான இன்ஜினியருங்க இவர். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து படிக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு சும்மா சருவலாக வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செங்கல்ல வச்சு செம்மையாக படிக்கட்டு. ஏங்கப்பா நமக்கெல்லாம் இந்த ஒரு ஐடியா தோணாமல் போயிடுச்சுங்க. இட்லி பூவை இவங்க எவ்வளோ அருமையாக ஒரு ஃப்ளவர் மோல்டாக யூஸ் பண்ணி மெஹந்தி விட்றாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஒரு ட்ரிக்கு.
ஒரு அருமையாக இருக்குது பார்க்குறேங்க. இது பார்க்குறதுக்கு கிருஷ்ணர் கோவர்த்த மலையை தூக்கி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சிற்பங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குங்க.
அட்டேங்கப்பா அருமையான ஐடியாங்க. பாருங்கள், இந்த கப்பு உள்ளே இருக்கிற அந்த ஆணியை வெளியே எடுக்கிறதுக்கு இந்த பாப்கார்னை நீங்கள் சூடு பண்ணி ஹீட் பண்ணிங்கன்னா அருமையாக மேலே ஆணி தனியாக வந்துடுங்க. சூப்பரான ட்ரிக். இது ஒரு அருமையான செருப்புங்க. பாருங்கள், 2 in 1 பர்பஸுங்க. பாருங்கள், நீங்கள் ஃப்ளாட்டாக போடுற ஆளாக இருந்தால் ஃப்ளாட்டான செருப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹீல்ஸ் போடுற மாதிரி இருந்தால் ஹீல்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இவர் இந்த மாதிரி சட்டை எங்கே தான் வாங்கினாரு தெரியல. பாருங்கள், சட்டையில் பட்டன் தான் போட்டு பார்த்துருப்பீங்க. இவர் பாருங்கள் தாப்பால் போட்டு வந்திருக்காரு. எவ்வளோ சேஃப்டியான மனுஷனை பாருங்கள் இவர். பெரிய பெரிய முட்டை பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் அடிச்சு தாங்க வளர்ச்சி அடையாத இந்த கருமுட்டைகளை சூப்பராக பிரித்து எடுப்பாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுது பார்க்குறதுக்கே ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், முழுமையாக அறுவடை ஆன இந்த பாமாயில் மரங்களை இப்படி தாங்க வளைச்சி உடைப்பாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து வளைக்கிறாங்க, அருமையாக உடையுதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாடல் அடுப்பை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? குறைவான குச்சை வச்சு சூப்பரான ஒரு அழகை ஏற்படுத்தக்கூடிய செம்மையான ஒரு அடுப்புங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வேகமாக கொதிக்குது பாருங்கள் தண்ணி. பார்க்க இன்னும் ஒரு அருமையான இன்ஜினியரிங் ஐடியா பாருங்கள். சூப்பராக வந்து வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த ரெடிமேடான ஒரு செட்டப்பை எடுத்துகிட்டு வந்து சூப்பராக கட்டையெல்லாம் செட் பண்ணி அருமையாக படிக்கட்டு ரெடி பண்ணுறாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வாட்டர் டிஸ்பென்சரை எந்த அளவுக்கு வந்து சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஆன்லைனில் கிடைக்கிற இந்த வாட்டர் டிஸ்பென்சரை எல்லா விதமான பாட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப லாங் ட்ராவல் போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், வீல் ட்ரம்லேயே இவங்க சூப்பரான ஒரு அடுப்பு தயாரிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியான மெத்தடுங்க. ஊரில் இருக்கிற மேஸ்திரிகளுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், நம்ம சர்க்கிளான டைப்பில் இருக்கிற பீமுக்கெல்லாம் வந்து முழுவி விடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல்ஸு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவர் அருமையான டிசைனருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக சேனலெல்லாம் யூஸ் பண்ணி சூப்பராக வெல்டு பண்ணிவிட்டு அதை அருமையாக மடக்கிறாங்க. செம்மையான ஒரு டோர் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவருக்கு கண்ணாடி கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலை ரெண்டாக கட் பண்ணி எவ்வளோ அருமையாக ஒரு கண்ணாடி ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். இவர் வெல்டிங் பண்ணும்போது. இந்த வீடியோவில் பாருங்கள், பல்பு மாட்டுறதுக்கு ஹோல்டர் ஒவ்வொரு இடத்துலையும் வைக்க முடியாதுங்க. அந்த மாதிரியான இடத்துல இந்த மாதிரி பாட்டிலுக்குள்ளே இந்த பல்பை வச்சுட்டு சூப்பராக அந்த மூடியில் வச்சு.
இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து வீணாக போயிடுச்சுன்னா தூர போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வயல்வெளியெல்லாம் வந்து நீங்கள் மோட்டர் பேனல் வைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் இந்த. ஏங்கப்பா என்ன ஒரு அதிசயம் பாருங்கள். கீழே ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்து மேலே இன்னொரு மரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். ரெண்டும் வந்து வெவ்வேறு மரங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு அதிசயம், பார்க்குறதுக்கே ரொம்ப. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கிறவங்க எப்படி வந்து சிமெண்ட் மூட்டையை மேலே ஏற்றுறதுக்கான ஒரு புது ட்ரிக்கை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். வெயிட்டை பேலன்ஸ் பண்ணி அருமையாக மேலே ஏற்றுறாங்க பாருங்கள். பார்க்குறது நல்லா. என்ன ஒரு அருமையான இன்ஜினியர் பாருங்கள் இவர். சூப்பராக வந்து படிக்கட்டை வச்சே சூப்பரான டிசைன் ஒன்று ரெடி பண்ணிட்டாருங்க. பொதுவாக படிக்கட்டெல்லாம் சைடில் நம்ம கட்டுவோம், இவர் நேராக வச்சுட்டு செம அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கு பார்த்தீங்களா. கழவை கிண்டி வச்ச பாண்டை சூப்பராக வந்து மேலே ஏற்றுறாங்க பாருங்கள். இந்த சீலிங்கை வந்து ஒட்ட வைக்கிறதுக்கு செமையான ஒட்டு இருக்குங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வண்டியில் டேங்க்கு மேலே இந்த மாதிரியான ஒரு கிரில் செட்டப்பை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக உங்கள் டேங்க் நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி குழந்தைய அது மேலே ஏறி உட்கார வச்சுட்டு ஓட்டிகிட்டு போகிறதுக்கு அருமையான இன்ஜினியரிங் ஒர்க் பாருங்கள். வீட்டு மேலே இருக்கிற அந்த ஓப்பன் பிளேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு வெல்டிங் ஒரு சேனலை வச்சு அருமையாக ரெடி பண்ணியிருக்காரு க்ளோஸ் பண்ணுறதுக்கு. இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க. எந்த அளவுக்கு இமேஜின் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாம்பு இந்த கொய்யா பழத்தை சூப்பராக வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு வீடியோ தான் பாருங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக.
வீடியோவில் பாருங்கள், மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வந்து வீட்டுக்கு வெளியில் நல்லா வந்து சேஃப்டியாக செட் பண்ணியிருக்காங்க. இது மூலிமா பார்த்தீங்கன்னா ரெகுலர் செக்கப்புக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வீட்டை எடுத்துகிட்டு போகிற மாதிரி காட்டுற ஒரு வீடியோ வந்து இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க. இந்த மாதிரி வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. ஏன்னா மரத்தெல்லாம் கீழே செட் பண்ணி இந்த அளவுக்கு வெயிட் அதிகமாக உள்ள வீட்டை எடுத்துகிட்டு போக என்ன வேலை கட்டுறாங்க பாருங்கள். பைப்பை வந்து மரத்துக்குள்ளே இருந்து செட் பண்ண வச்சுட்டு சூப்பராக வந்து தண்ணி வர மாதிரி காட்டுறாங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனங்க இவனுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க நம்மளை. புதுசாக வளர்கிற செடியை எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல நட்டால் கூட டப்புன்னு வளர ஆரம்பிச்சிடுங்க வேர் விட்டு. ஆனால் இவ்வளோ பெரிய மரத்தை பிடுங்கி எடுத்துகிட்டு போய் நடும்போது அந்த இடத்துல இருக்கிற மண் அதுக்கு ஏற்றதாக மாறினா தாங்க பண்ண முடியும். பாருங்க, பாதாங்கொட்டையை உடைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ் ஒன்று எடுத்து வந்திருக்கு. அந்த டேகை வச்சு சூப்பராக வந்து நீங்கள் பாதாங்கொட்டையை கவர் பண்ணிட்டீங்கன்னா அது எங்கேயுமே ஓடாமல் அழகாக வந்து உடைக்க முடியுங்க. வீடியோவை பாருங்கள், இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஈஸியாக ஒர்க் பண்ணுறதுக்காக நல்லா வந்து ரேம்பெல்லாம் யூஸ் பண்ணி அருமையாக வந்து இழுத்துட்டு போய் செம்மையாக வந்து கலவையை கொட்டுறாங்க. இந்த மாதிரி டெக்னிக் வீடியோவில் பாருங்கள், இவரோட திறமையை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. தேங்காய் கொட்டாங்குச்சியை யூஸ் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக டேபிள் லைட்டை ஒன்று ரெடி பண்ணுறாரு பாருங்கள். அருமையான பாலிஷ் பண்ணி சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டு பசங்களுக்கு தோசை மெலிசாக சுட்டு கொடுக்கணுன்னா இந்த ஒரு டூல்ஸை வாங்கிக்கிங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரவுண்டாக மெலிசாக சுடுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினு. டேங்கப்பா, இது ஒரு அருமையான தயாரிப்புங்க. பாருங்கள், ஜன்னலில் தண்ணியை ஊற்றுறாங்க. ஆனால் ஒரு ஃபோர்ஸாக வந்து அருமையாக சாத்திக்குது பாருங்கள். இது எதுக்குன்னா மழை நாளில் இந்த ஜன்னல் மேலே தண்ணி பட்ட உடனே. வீடியோவில் பாருங்கள், நீங்கள் எளிமையான முறையில் இந்த கல்லெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு சூப்பரான ஒரு கிரிப்பான ஒரு டூல்ஸுங்க.
பாருங்கள், எவ்வளோ வெயிட்டையும் சூப்பராக வந்து தூக்கிட்டு போகிறாரு. அருமையாக. ஏங்க இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், லைன் பை லைனாக வந்து ஐஃபோன் அடுக்கி சின்னதுலேருந்து பெருசு வரையும் சூப்பராக வந்து அடுக்கி பண்ணுறாங்க. இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க. அருமையாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பாருங்கள், கன் ஸ்ப்ரேவை சூப்பராக வந்து இவர் வேறு மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு பாருங்கள். க்ளூ கன்னை வச்சு ஒட்டிட்டு சூப்பராக வந்து பார்க்குறதுக்கு கன்று மாதிரியே இருக்குது. அருமையாக இருக்குங்க அது. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான காருங்க. பாருங்கள், ஒரு ஹில்ஸ் சப்பலில் சூப்பராக வந்து கார் மாதிரி ரெடி பண்ணி செமையாக இமேஜின் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஏஐ வீடியோ தான், ஆனால் பார்க்க நல்லாயிருக்கு. வீடியோவில் பாருங்கள், இந்த உண்டியல் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பிளேட்டில் வந்து நீங்கள் காயினை வச்சிங்கன்னா அருமையாக அதை தூக்கி சூப்பராக வந்து உடம்புக்குள்ளே போட்டுதுங்க. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. மெக்கானிக் ஷாப்புக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வண்டி. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த டூ வீலரை ஹைட் ஏற்றுறதுக்காக இந்த ஒரு டூல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து புறா ஷேப்பில் சூப்பராக ஒரு ஃப்ளைட்டுங்க. பாருங்கள், இது ஒரு ஏஐ வீடியோ தான், பார்க்குறதுக்கான நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், வாட்டரை வச்சு எவ்வளோ அருமையான ஒரு டெக்கரேஷன் பார்த்தீங்களா? கிரில் கேட்டுலேயே சூப்பராக வந்து தண்ணி ஊற்றுற மாதிரியான ஒரு டெக்கரேஷனுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.